அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலைவலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது மிக முக்கியமான காணொளி. ஏன் அப்படின்னா, வருகின்ற ஆகஸ்ட் 10, அதாவது 2 நாட்கள் கழித்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மதுரை தமுக்கம் மைதானத்தில் RTI ஆர்வலர்களுக்கான மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாடு தொடர்பான ஒரு காணொலியை நம்ம கடந்த 5 மாதங்களுக்கு முன்னாடி பதிவிட்டிருந்தோம். இந்த காணொலி வாயிலாக சில கோரிக்கைகள் இருக்குது. அந்த கோரிக்கைகளுக்காகத்தான் இந்த காணொலி. தயவு செய்து இந்த காணொலியை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொலியை அதிகமாக பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். பலருக்கு தெரிந்திருக்கலாம், வருகின்ற ஆகஸ்ட் 10 ஞாயிற்றுக்கிழமை மதுரை தமுக்கம் மைதானத்தில் RTI ஆர்வலர்களுக்கான ஒரு மாநாடு நடக்குது. நம்ம எத்தனையோ மாநாடுகள் கேள்விப்பட்டிருக்கலாம். சாதிக்காக மாநாடு, மதத்திற்காக மாநாடு, அரசியல் கட்சிகளுக்காக மாநாடு, நடிகர்களுக்காக மாநாடு அப்படின்னு. ஆனால் இந்தியாவிலே முத முத ஒரு சட்டம், அந்த சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய அனைவரும் ஒன்றிணைந்து நடத்தக்கூடிய ஒரு மாநாடு, அதுதான் தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்களுக்கான மாநாடு. முதல்ல இந்த மாநாட்டினுடைய அழைப்புதல் மற்றும் இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன, இந்த மாநாடு ஏன் அவசியம், இந்த காணொளி வாயிலாக என்னுடைய சில கோரிக்கைகள், அது எல்லாத்தையும் தான் நம்ம இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த மாநாட்டில் யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னா, இந்த நாட்டில் ஊழலை எதிர்த்து போராடக்கூடிய, வாழ்க்கையில் ஒரு முறையாவது RTI பயன்படுத்திய அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளலாம். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைவருமே இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம மெய்ப்பொருள் வலையொலியோட நோக்கம். இப்போ இந்த மாநாடு ஏன் அவசியம் அப்படின்னு சிலருக்கு கேள்வி இருக்கலாம். அதாவது தொடர்ந்து RTI மனுக்கள்லாம் அனுப்பி ஆணையத்துக்கு போய் ஆணையத்திலையுமே தீர்வு கிடைக்காத பல நபர்கள் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த மாநாடு நடத்தினா மட்டும் என்ன மாற்றம் வந்துட போகுது அப்படின்னு நினைக்கலாம். முதல் இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மாநாட்டிற்கான முதல் நோக்கம் இந்த RTI சட்டம் மற்றும் தகவல் ஆணையம் இதில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை தவிர்க்கிறதுக்கு சில முக்கியமான தீர்மானங்களை இயற்றி மத்திய மாநில அரசுகளுக்கும் தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கும் மத்திய தகவல் ஆணையத்திற்கும் நம்ம கோரிக்கைகளை பரிந்துரை செய்ய போகிறோம். இந்த கோரிக்கைகளை நீங்கள் பரிந்துரை செய்தால் மட்டும் ஏதேனும் மாற்றம் வந்துருமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். எந்த ஒரு முயற்சியுமே எடுக்காமல் நம்ம தொடர்ந்து குறை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அங்கே எந்த மாற்றமும் நடக்காது. அதனால் இது ஒரு முயற்சி தான். இந்த முயற்சி வெற்றி அடைந்தால் பலரது தொடர் முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. மாநாட்டினுடைய இரண்டாவது நோக்கம், ஒரே நாளில் ஒரே இடத்துல கிட்டத்தட்ட 5000 RTI மனுக்கள் எழுதக்கூடிய ஒரு சாதனை நிகழ்வு நடக்க போகுது. அது இந்த மாநாட்டினுடைய இரண்டாவது நோக்கம். மூன்றாவது நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் எங்களை போன்ற RTIயில் சிறந்து விளங்கக்கூடிய RTI ஆர்வலர்களினுடைய பணிகளை பாராட்டி அவர்களுக்கு விருது வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு என மூன்று மிக முக்கியமான நோக்கங்களுக்காகத்தான் இந்த மாநாடு நடக்குது. இப்போ இந்த காணொலி ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தேன், இந்த காணொலியில் சில கோரிக்கைகள் இருக்குது அப்படின்னு. அது யாருக்காகனா, இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைவருக்கும். நீங்கள் எல்லாருமே கட்டாயம் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளணும். ஏன்னா மாநாட்டு குழுவினர் கிட்டத்தட்ட ஒரு 3000லேருந்து ஒரு 5000 பேர் வந்து மாநாட்டில் கலந்து கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதனால் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைவரும் கட்டாயம் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். மாநாட்டில் கலந்து கொள்ள முடியாத அல்லது வெளி மாநிலங்களில் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய உறவுகள் வந்து இந்த மாநாட்டிற்கு நிதி பங்களிப்பு செய்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த மாநாடு ஏன் அவசியம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். தொடர்ந்து சமூக ஆர்வலர்கள் வந்து தாக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ இயக்கங்கள் இருந்தாலும் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் இதை வந்து நம்ம தடுக்க முடியலை. அப்போ நீங்கள் மட்டும் எப்படி தடுத்துருவீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். இப்போ இந்த RTI பயன்படுத்தக்கூடிய RTI ஆர்வலர்கள் தொடர்ந்து வந்து அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அச்சுறுத்தலை தடுக்கணும் அப்படின்னா இங்கே நம்ம ஒரு குழுவாக ஒற்றுமையாக இயங்குகிறோம் அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களுக்கும் இந்த RTI ஆர்வலர்களை மிரட்டக்கூடிய ஊழல்வாதிகளுக்கும் உணர்த்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த மாநாடு நடத்துகிறோம். இப்போ இந்த மாநாட்டின் வாயிலாக இந்த RTIயை இத்தனை மனிதர்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு அரசுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்போ இத்தனை நாள் நம்ம தனித்தனியாக இயங்கிக்கிட்டு இருந்தோம். இப்போ விருதுநகர் மாவட்டத்தில் எத்தனை பேர் இயங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா சமூக வலைதளத்தில் இயங்கக்கூடியவங்க ஒரு பக்கமாக இருக்கிறாங்க, சமூக வலைதளங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறவங்களும் இன்னும் RTI மனுக்கள் தொடர்ந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு இடையில் எந்த ஒரு தொடர்புமே இல்லாமல் இருக்குது. இப்போ விருதுநகர் மாவட்டத்திலேயே பலர் வந்து RTI மனுக்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கலாம், ஆனால் எனக்கு அவங்கள சரியாக தெரியாது. இப்போ இந்த மாநாட்டின் மூலமாக தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் RTI பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நம்முடைய சொந்த மாவட்டத்தில் எத்தனை பேர் RTI பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விவரங்கள் வந்து நமக்கு தெரியும். இப்போ விருதுநகர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருதுநகரில் ஒரு 20 பேர் 30 பேர் RTI பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாநாட்டின் வாயிலாக கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் வந்து RTI பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா விருதுநகரில் நம்ம ஒரு குழுவாக இயங்குறதுக்கு இந்த மாநாடு மிக முக்கியமாக உதவி பெறும். அதே சமயம் அரசு அலுவலர்களுக்கு ஒரு வித பயத்தை ஏற்படும். ஏன்னா எந்த ஒரு தனிநபர்களையும் ஈஸியாக தாக்கிடலாம், ஒரு குழுவை தாக்குறது அப்படிங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் அல்ல. அதனால் இது ஊழல்வாதிகளுக்கு இந்த RTI மனுக்களை பயன்படுத்தும் நாம் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்றத காட்டுறதுக்காகவும் தான் இந்த மாநாட்டில் நாம் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த காணொலி வாயிலாக நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, அதாவது வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய பலர் இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள் வந்து இப்போ ஒரு சமீப காலமாக 2024க்கு அப்புறம் அரசியலில் இளைஞர்களோட பங்கு அதிக அளவில் இருக்குது. பல இளைஞர்கள் வந்து ஆர்வமாக அரசியல் களத்துக்கு போகிறாங்க. இப்போ அந்த அரசியல் கட்சிகளினுடைய எல்லா அரசியல் கட்சிகளுடைய மிக முக்கியமான நோக்கம் நீங்கள் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊழலை எப்படி ஒழிப்பது அப்படின்னா, இங்கே ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னா, முதல் தகவல் வேணும். அப்போ தகவல் வேணும் அப்படின்னா அதற்கு நாம் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த தகவலை நாம் வாங்க முடியும். அப்படி தகவல் பெற்றால் மட்டும்தான் ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்ய முடியும். அந்த ஊழலை எதிர்த்து நாம் போராட முடியும். அப்போ அரசியல் கட்சிகளில் பயணிக்கக்கூடிய பல இளைஞர்களுக்கு இந்த காணொலி வாயிலாக நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, நீங்கள் எல்லாரும் கட்டாயம் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளணும். அரசியல் கட்சிகளுக்காக கூடுறோம், சாதிக்காக கூடுறோம், மதத்துக்காக கூடுறோம், திரைப்பட நடிகர்களுக்காக கூடுறோம். இது ஒரு சட்டம், இந்தியாவில் நடைமுறையில் உள்ள ஒரு சட்டம். இந்த சட்டத்தை நாம் வந்து இரண்டாவது சுதந்திரம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இரண்டாவது சுதந்திரம் அப்படின்னு சொல்கிறோம்னா, ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் கருத்துரிமை, பேச்சுரிமை, சொத்துரிமை என மனிதனுக்குண்டான அடிப்படை உரிமைகள் பல மறுக்கப்பட்டது. அதை எதிர்த்து போராடி பலர் உயிர் நீத்து தான் நமக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்கு. நாம் இந்த சுதந்திர நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ அரசு அலுவலகங்கள் வெளிப்படையாகவும் நேர்மைத்தன்மையாகவும் இயங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் இப்போ சமீப காலமாக வலுவிழந்து போய்கிட்டு இருக்கு. அந்த சட்டத்தை மேலும் வலுப்படுத்துவதற்காகத்தான் இந்த மாநாடு. அப்போ அரசியல் களத்தில் பயணிக்கக்கூடிய இளைஞர்கள் RTI சட்டத்தை பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய பல உறவுகள் வந்து அரசியல் கட்சிகளுக்கு நிதி கொடுக்குறாங்க. ஏன்னா வெளிநாடுகளில் இப்படி இருக்குது, நம்ம நாடு இப்படி இல்லையே, அப்போ நம்ம நாடை வந்து ஒரு நல்ல நாடாக மாற்றுவதற்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை செய்வோம் அப்படின்னு சில அரசியல் கட்சிகளுக்கு வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய உறவுகள் வந்து தொடர்ந்து நிதி பங்களிப்பு செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, இந்த மாநாட்டிற்கு உங்களுடைய நிதி பங்களிப்பை கட்டாயம் செய்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியினுடைய டெஸ்கிரிப்ஷனில் இந்த மாநாட்டிற்கென தனியாக ஒரு வங்கி கணக்கு நாங்கள் தொடங்கியிருக்கோம். அந்த வங்கி கணக்கிற்கு உங்களுடைய நிதியை வந்து செலுத்தி உதவும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே சமயம் மாநாட்டுக்கு வர்றவங்க கட்டாயம் பதிவு செஞ்சு தான் வரணும். ஏன்னா காலை மாலை 2 வேளை வந்து உணவு கொடுக்கணும். அவங்களுக்கான சான்றிதழ் ஏற்பாடு, மற்ற ஏற்பாடுகளை செய்யணும் அப்படின்னா கட்டாயம் பதிவு அவசியம். இதிலேயே கூகுள் படிவம் ஒன்று இருக்கும். அந்த கூகுள் படிவத்தை பூர்த்தி செய்து, அல்லது சில தொடர்பு எண்கள் இருக்கும், அந்த தொடர்பு எண்களை தொடர்பு கொண்டு நீங்கள் மாநாட்டுக்கு வருவதை உறுதி செய்யலாம். சிலர் வந்து பதிவு செய்ய முடியாது, அவங்க நேரடியாக அங்கே வந்து பதிவும் செஞ்சுக்கிறலாம். இந்த மாநாட்டில் காலை மாலை 2 வேளை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குடிநீர் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவருக்கும் ஒரு பை ஒன்று கொடுப்பாங்க. அந்த பையில் இந்த மாநாடு தொடர்பான அழைப்புதல், குடிநீர் மற்றும் பிஸ்கட் அது எல்லாமே அந்த பையில் இருக்கும். இந்த மாநாட்டில் ஒரு சிறப்பிதழ் வெளியிடப்பட இருக்கிறது. அந்த சிறப்பிதழில் இந்த RTI சட்டம்னா என்ன, RTIனால் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, தமிழ்நாடு முழுவதும் இயங்கக்கூடிய RTI ஆர்வலர்கள் சிலருடைய கட்டுரைகள், அவங்க எப்படி இந்த RTIக்குள்ளே வந்தாங்க, அந்த RTI எப்படியெல்லாம் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த சிறப்பிதழில் வெளியிட்டிருப்பாங்க. அந்த சிறப்பிதழினுடைய விலை வந்து 50 ரூபாய். இந்த மாநாட்டிற்கு வரக்கூடிய அனைவரும் கட்டாயம் இந்த மாநாட்டி சிறப்பிதழை வாங்கி அதை உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் இந்த மாநாட்டிற்கான ஒரு நிதி பற்றாக்குறையை சமாளிக்க உதவும். அதே போல் மாநாட்டு திடலில் புத்தகங்கள் விற்கப்படும். அந்த புத்தகங்களை வாங்குவதன் மூலமாக அதன் மூலம் வரக்கூடிய வருமானமும் இந்த மாநாட்டிற்கான நிதி பற்றாக்குறையை சமாளிக்க உதவும். குறிப்பாக அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள் எழுதிய நிலம் உங்கள் எதிர்காலம் அந்த புத்தகமும் கிடைக்கும். அண்ணன் RTI பயிற்சியாளர் ஹக்கீம் அவர்கள் எழுதிய RTI புத்தகமும் கிடைக்கும். இந்த 2 புத்தகங்களை வாங்குவதன் மூலமாக இந்த மாநாட்டிற்கு உங்களால் முடிந்த நிதி பங்களிப்பை செய்யலாம். அநேகமாக இந்த மாநாட்டிற்கு இதுதான் கடைசி காணொலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த மாநாடு முடிந்ததுக்கப்புறம் மாநாடு எப்படியெல்லாம் நடந்துச்சு, அந்த மாநாட்டு சிறப்பிதழில் என்னவெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தனியாக நம்ம ஒரு காணொலியை வெளியிடலாம். அதனால் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைவரும் கட்டாயம் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து மாநாட்டில் கட்டாயம் அனைவரும் கலந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். மாநாட்டில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் நிதி பங்களிப்பு செய்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.